என்னடி அவ தண்ணி கொண்டு வர போனாளா இல்லை வேற எங்கேயும் போனாளா? இவ்வளவு லேட் ஆகுது, தண்ணி தான் பிடிக்கிறாளா என்ன? போய் பார்த்துருவா பேசாம. தண்ணி குழாயில் எதுவும் கூட்டமாக இருக்கோ என்னமோ அதனால தான் லேட்டாக வருவான்னு நினைக்கிறேன். விடுங்க, வர்றப்ப வரட்டும். அப்போ தான் அந்த தண்ணியோட அருமையெல்லாம் அவளுக்கு புரியும். சும்மா சும்மா உட்காந்துருந்தா அதெல்லாம் புரியுமா? இப்போ புரியும் எல்லாம், தண்ணி எடுக்கிறது எல்லாமே. அக்கா அக்கா இங்கே வாங்கக்கா கொஞ்சம். அக்கா, அந்த குழாயில் தண்ணி பிடிச்சிக்கிட்டு இருக்கால ஒருத்தி பேண்ட்டு சட்டை போட்டுட்டு, அவள் உங்கள் மருமக தானா? பக்கத்தில் இருக்கவங்க சொன்னாங்க அவ உங்கள் வீட்டு மருமக தானு. என்னாச்சுக்கா, எதுவும் பண்ணிட்டாளா அவ? அவள் எங்கள் வீட்டு மருமக தான். உங்களை எதுவும் எதிர்த்து எதுவும் பேசிட்டாளா? எங்களையெல்லாம் எதிர்த்து பேசலக்கா. அவ இருக்கால, அவ அங்கே ஒரு பையனோட நின்று பேசிக்கிட்டு இருக்கிறா. இத்தனை பேர் நிற்கிறோன்ட்டு ஒரு இது கூட இல்லாமல் அவ்வளோ குழஞ்சு குழஞ்சு பேசிக்கிட்டு இருக்கா பார்த்துக்கங்க. அவளே சொல்றா அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு. உங்க பையனை எங்களுக்கு நல்லா தெரியாதா? அந்த பையனே இல்லை, வேற ஒரு பையன் கூட தான் பேசிக்கிட்டு இருக்கிறாக்கா. சீ, நான் அப்பவே சொல்லலை இவ சரியான இவளைத்தான் இருப்பான்னு. இவ பத்தியா நம்ம குடும்ப மானத்தையே வாங்கிட்டு வந்து நிக்கிறா. அங்க போய் எவன் கூட பேசுனான்னு தெரில. நல்லா வேலை தான் தெரியாதுன்னு நினைச்சா கேரக்டரும் சரியில்லை பாரு. குகன் இவளை போய் முட்டாள்தனமா நம்பிக்கிட்டு இருக்கான். இவ வேறத்தனோட நல்லா பல்ல கட்டிட்டு பேசிட்டு இருக்கா. மற்றவங்க பார்க்குறாங்க அப்படின்ற ஒரு எண்ணம் கூட இல்லை, கொஞ்சம் கூட பயம் இல்லை பத்தியா அவளுக்கு. நம்மனா இலக்காரம். அந்த பையன் நல்லா ஒரு பரட்டத்தலை மாதிரி வச்சுருந்தான்க்கா. நல்லா பேண்ட்டு சட்டையெல்லாம் போட்டுட்டு வந்து நின்றுட்டு இருந்தியா. அவளும் குழஞ்சு குழஞ்சு பேசிக்கிட்டு இருந்தா. தண்ணி பிடிக்க தான் வந்தான்னு பார்த்தா ரொம்ப நேரம் நின்று அவன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கிறா. நாங்கள் தண்ணி பிடிச்சி முடிச்சே வந்துட்டோம், இன்ன வரைக்கும் அவங்க நின்று பேசுகிறானா அவள் எப்படிப்பட்ட ஆளாக இருப்பான்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. என் குடும்ப மானத்தை வாங்குறதுக்குன்னே அந்த பொண்ணு வந்திருக்கு. நான் எத்தனையோ தடவை சொன்னேன் குகன்ட்ட, அவளை நம்பாத நம்பாதன்னு. இப்போ பாரு எங்கே வந்து நிற்கிதுன்னு பாரு, எல்லாரும் வந்து சொல்கிற அளவுக்கு வச்சிட்டா பாருவ. வராடி பெரிய பத்தினி வந்துட்டா பாரு. அத்தை என்னை எதுக்குத்த அடிச்சிங்க? நான் என்ன பண்ணேன்? நான் நீங்கள் சொன்ன மாதிரி தண்ணி தானத்தை பிடிச்சிட்டு வந்தேன். இதுக்கு எதுக்கு தண்ணி அடிச்சிங்க? எங்கள் வீட்டில் யாருமே இன்னும் அடிச்சது கூட இல்லத்த. ஆமாம் ஆமாம், உங்கள் வீட்டில் யாரும் அடிக்காதனால தான் இப்படி கேவலமாக வந்து நின்றுட்டு இருக்கிற. போய் எவன் கூடயோ நின்று பேசிகிட்டு இருந்தியாமே, யார் அவன்? ஒழுங்கா சொல்லு. என் பிள்ளைக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படிடி மனசு வந்துச்சு? அவன் உன் மேலே எவ்வளவு பாசம் வச்சிருந்தான், இப்படி போய் வேற ஒருத்த பையன் கூட பேசிட்டு வர்ற. உன் பக்கத்தில் தண்ணி பிடிச்சிட்டு இருக்கவங்க எல்லாருமே வந்து சொல்கிறாங்க, இந்த பொண்ணு பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட குழஞ்சு குழஞ்சு பேசிகிட்டு இருந்துச்சுன்னு. இவ்வளோ கேவலமாக நீ திட்டு வாங்கிட்டு வருவியா? சி, உன் மூஞ்சியை பக்கமே பிடிக்கல. அத்தை, எனக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணி வைக்க ஒரு பையனை பார்த்துருந்தாங்கல்ல, அந்த பையன் தான் வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருந்தான்.
மன்னிப்பே கேட்டாலும் நீ உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு வந்திருக்கணும்ல. அவன்கிட்டயே நின்று ஒரு மணி நேரமா நீ பேசிக்கிட்டு இருந்த. உன் மூஞ்சில முழிக்கவே எனக்கு பிடிக்கல. தயவு செஞ்சு இந்த வீட்டை விட்டு போயிரு. நீ இருக்கிறது எங்களுக்கு யாருக்குமே பிடிக்கல. அத்தை அத்தை, நான் தப்பெல்லாம் பேசல அத்தை, சத்தியமா இப்படிதான் அத்தை பேசுனேன். நீங்க வேணா அந்த பையனையே கூட கூப்பிட்டு கேளுங்க அத்தை. இவங்க தப்பா புரிஞ்சுட்டு இவங்க எல்லாருமே பேசுறாங்க அத்தை. என்ன இருந்தாலும் ஒரு பொம்பளை ஆம்பளைட்டுன்னு பேசுறது தப்பு தப்பு தான், சரியா? உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதையும் ஞாபகத்துல வச்சுக்கிட்டு பேசு. நீ இப்போ ஒன்றும் சும்மா கிடையாது. ஒரு பையனை ஏமாத்திட்டு போய் இன்னொரு பையன் கூட பேசுறேல, இனிமேல் உனக்கு இந்த வீட்டில் இடமே கிடையாது. நீ இப்போவே உன் மூட்டை முடிச்செல்லாம் கட்டிட்டு உங்கள் அம்மா வீட்டுக்கு போ. நான் பதில் கேட்டா நான் சொல்லிக்கிறேன், உன் பொண்ணு வேற பையன் கூட பேசுனா அதான் வீட்டை விட்டு திரத்துனேன்னு.
ஆமாண்டி, இவளையெல்லாம் இப்போவே அடிச்சு துரத்திரு. இவளை கேவலமானவளை குகனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு அவன் வாழ்க்கையும் கெடுக்கிற பத்தியா நீ?
ஆமாம், இந்த மாதிரி பொண்ணு இருக்கனால தான் ஊரில் எல்லா பொண்ணுமே கெட்டு போகிறாங்க. இவள்கிட்டலாம் நம்ம பொண்ணுங்களெல்லாம் பேசவே விடக்கூடாதுடி. இன்னும் என்னம்மா அங்கே பண்ணிட்டு இருக்கிற? முத வீட்டை விட்டு வெளியே போ. இங்கே நிற்க உனக்கு அருகதையே கிடையாது. இப்போ நீயா போறியா இல்லை உன் கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமா? அத்தை, இவ போமாட்டா, வாங்க நம்ம வீட்டுக்குள்ளே போய் கதவை சாத்திக்குவோம். அத்தை போகாதீங்க அத்தை. அத்தை, இவ மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இதுதான் சரியான தண்டனை. இவளெல்லாம் அடிச்சு துரத்தி விடணும். சி, பொண்ணா இவ. யாருமே என்ன புரிஞ்சிக்கவே இல்லை.